ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கோஸ் பொரியல் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். ஒரு கடாயில் எண்ணெய், கடுகு, கருவேப்பில், வெங்காயம், ரெண்டு பட்டை மிளகா எல்லாம் போட்டு நல்லா வதக்கி விட்ருங்க. அதுக்கப்புறம் பொடி பொடியாக கட் பண்ண முட்டைக்கோஸை நல்லா தண்ணி ஊற்றி நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெயிலே நல்லா வதங்கட்டும், தண்ணி ஊற்ற வேண்டாம்.
வாங்க.
ஒரு வதங்கு வதங்கினதும் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க.
அதான் இப்போ இப்போ எங்கள் வீட்டம்மாவுக்கு
அதுக்கப்புறம் ஒரு பத்து நிமிஷம் கழித்து இன்னொரு வதங்கு வதங்கினதுக்கப்புறமா தேவையான அளவு மிளகா பொடி சேர்த்துக்கலாம்.
அஞ்சு பத்து ரூபா வருங்க. பரவாயில்ல பரவாயில்ல.
சாதாரணமாக குழம்புக்கு யூஸ் பண்ணுற மிளகா பொடி தான், தனி மிளகா பொடி அந்த மாதிரிலாம் இல்லை. இது குழம்புக்குன்னு சாம் சாம்பாருக்கெலாம் யூஸ் பண்ணுற மிளகா பொடி. நான் வந்து ஒரு ஒன்றரை டீஸ்பூன் சேர்த்துருக்கேன், எங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி. அவ்வளோதான். வதக்கி எடுத்ததுக்கப்புறம் சூப்பராக இருக்கும். சாப்பாடில் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி ஸ்கூல் லீவு, எல்லா ரவுண்ட்ஸ் கிளம்பிட்டாங்க காலையிலேயே. பக்கத்து வீட்டு குட்டீஸ்லாம் வீடியோ பார்த்துட்டு இருந்துச்சுங்க. கடைசியில் பார்த்தா அது நம்ம வீடியோ. செம்ம ஜாலியாக இருந்துச்சு. Okay, bye.